TNPSC தமிழ் பிரசின் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பகுதி தமிழ் அறிஞர்கள் அப்படிங்கிற தலைப்பில் உவேசா அவர்களை பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ தமிழ் அறிஞர்களில் உவேசா பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் TNPSC தமிழ் பிரஸில். ஸோ உவேசா தமிழ் தாத்தா. ஸோ உவேசா தான் தமிழ் தாத்தா. இந்த உவேசா அப்படிங்கிறதோட விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தமதானபுரம் வேங்கட சுப்பையார் சாமிநாதன். ஸோ உவேசா உத்தமதானபுரம் வேங்கட சுப்பையார் சுவாமிநாதன் என்பதன் சுருக்கம் தான் உவேசா. இவர் தான் தமிழ் தாத்தா. இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேங்கட ரத்தினம். ஸோ உவே உவேசா என்ற தமிழ் தாத்தாவின் இயற்பெயர் அப்படின்னா வேங்கட ரத்தினம் என்பது இவரின் இயற்பெயர். இவர் வந்து எங்கே பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூரில் பத்தொம்போது இரண்டு ஸோ பிப்ரவரி பத்தொம்போதில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தில் பிறந்திருக்காரு. திருவாரூரில் பிறந்திருக்காரு தமிழ் தாத்தா. உவேசாவின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. ஸோ மீனாட்சி சுந்தரம் பிள்ளையிடம் மாணவராக இருந்திருக்காரு உத்தமதானபுரம் வேங்கட சுப்பையார் சுப்புரத்தினம் என்ற தமிழ் தாத்தா. இவரின் ஆசிரியர் யார் அப்படின்னா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. ஸோ இந்த மீனாட்சி சுந்தரம் பிள்ளை தான் இவருக்கு வந்து சாமிநாதன் அப்படிங்கிற ஒரு பேரை வந்து வச்சிருக்காரு. ஸோ வேங்கட ரத்தினம் அப்படிங்கிற பேரை வந்து அதுதான் இயற்பெயர். பட் ஆனால் சாமிநாதன்கிற பேர் எங்கேருந்து வந்தது அப்படின்னா இந்த மீனாட்சி சுந்தரம் பிள்ளை என்ற இவரின் ஆசிரியர் வைத்த பேர் தான் இந்த சாமிநாதன். ஸோ சாமிநாதன்கிற பேர் வந்து இவரோட ஆசிரியர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையிடமிருந்து வந்தது. உவேசா வந்து ஓலை சுவடிகளை தேடி அவற்றை தாளில் எழுதி அச்சிட்டு புத்தகத்தை வழங்கினார். ஸோ இவர் வந்து அந்த காலத்தில் வந்து பனை ஓலைகளை தான் எல்லாமே எழுதுனாங்க. ஸோ பனை ஓலையை என்ன பண்ணுறோன்னா பக்குவப்படுத்தி அதில் எழுத்தாணியை வச்சு எழுதி தான் நூல்கள் எல்லாமே இருந்துச்சு. ஸோ எல்லாமே ஓலைச்சுவடிகளாக தான் அந்த காலத்தில் இருந்தது. அந்த ஓலைச்சுவடிகளை என்ன பண்ணாங்க, போகி பண்டிகை அந்த மாதிரி வரும்போது க ஒன்று ஆற்றுல போடுறது இல்லை எரிக்கிறது இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஓலைச்சுவடிகள் வந்து நம்மளோட தமிழர் மரபுகள் வந்து அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தை கொண்டு இந்த தமிழ் அறிஞர் தமிழ் தாத்தா உவேசா வந்து என்ன பண்ணார் அப்படின்னா அந்த ஓலைச்சுவடிகள் எல்லாத்தையும் தேடி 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 அதை கலெக்ட் பண்ணார். ஸோ அது எல்லாத்தையுமே சேர்த்து வைத்து அதில் இருந்த எல்லாத்தையுமே ஓலைச்சுவடிகளில் இருந்த எல்லாத்தையுமே பேப்பரில் எழுதி அதை பிரிண்ட் போட்டு அதை ஒரு புத்தகமாக அச்சிட்டு வெளியிடணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை கொண்டு நிறைய நூல்களை வந்து அவர் வந்து புத்தகமாக அச்சிட்டு வெளிக்கொண்டு வந்தார் உவேசா. ஸோ இதனால தான் இவர் வந்து தமிழ் தாத்தா அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். ஸோ இந்த தமிழ் தாத்தா அப்படிங்கிற அடையாளத்தை வந்து யார் கொடுத்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்கி ரா கிருஷ்ணமூர்த்தி. ஸோ கல்கி ரா கிருஷ்ணமூர்த்தி தான் உத்தமதானபுரம் வேங்கட சுப்பையார் சாமிநாதனை வந்து தமிழ் தாத்தா அப்படின்னு முதல்ல அழைச்சார். ஸோ இந்த பட்டத்தை வந்து தமிழ் தாத்தாங்கிற பட்டத்தை கொடுத்தவர் வந்து கல்கி ரா கிருஷ்ணமூர்த்தி.
ஸோ பதிப்பித்த நூல்கள் என்னென்ன நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து பதிப்பித்த நூல்கள் வந்து நிறைய இருக்குது. அதில் முக்கியமான நூல்கள், ஸோ முக்கியமான நூல்கள்னு இல்லை, அவர் பதிப்பித்த நூல்கள் எல்லாத்தையுமே பார்ப்போம். எட்டு தொகை, எட்டு தொகையில் உள்ள எட்டு நூல்களுமே இவர் தான் பதிப்பித்திருக்காரு. ஸோ எட்டு தொகையில் உள்ள எட்டு நூல்களையும் இவர் தான் பதிப்பித்திருக்காரு. அதுக்கப்புறம் பத்து பாட்டு, பத்து பாட்டில் உள்ள பத்து நூல்களையுமே இவர் தான் பதிப்பித்திருக்காரு. சீவக சிந்தாமணி ஒரு நூல், சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஸோ எட்டு தொகை, பத்து பாட்டு, சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை. அதுக்கப்புறம் புராணங்கள், புராணங்களில் வந்து பன்னிரெண்டு புராணங்களை வந்து இவர் வந்து பதிப்பித்திருக்காரு. அதில் ஒரு ரெண்டு புராணம் என்ன அப்படின்னா திருக்குடந்தை புராணம், திருப்பெருந்துறை புராணம். ஸோ திருக்குடந்தை புராணம், திருப்பெருந்துறை புராணம் இப்படிங்கிற புராண வகைகளில் பன்னிரெண்டு புராணங்களை வந்து இவர் பதிப்பித்திருக்காரு. உலா, உலா வகைகளை பார்த்தீங்கன்னா தேவையுலா, கடம்பர் கோயில் உலா. ஸோ தேவையுலா, கடம்பர் கோயில் உலா இப்படிங்கிற வகையில் ஒன்பது உலா வகையான பாடல்களையும் இவர் வந்து பதிப்பித்திருக்காரு. கோவையில் வந்து ஆறு வகையான கோவைகள். ஸோ ஆறு வகையான கோவை நூல்களையும் இவர் வந்து பதிப்பித்திருக்காரு. அதில் திருவாடுதுறை கோவை, சீகாழி கோவை இப்படிங்கிற வரிசையில் ஆறு வகையான கோவை கோவை நூல்களையும், தூது வகையில் தமிழ் வீடு தூதுங்கிற வகையில் உள்ள ஆறு வகையான தூது நூல்களையும் இவர் வந்து பதிப்பித்திருக்காரு. வெண்பா நூல்களில் பதிமூணும், அந்தாதி வகையில் மூணும். ஸோ வெண்பா நூல்களில் ஒரு ரெண்டு பார்த்தோம் அப்படின்னா புறப்பொருள் வெண்பா மாலை, திருக்குற்றால சிலேடை வெண்பா இப்படிங்கிற வகையிலையும் பதிமூணு வெண்பா நூல்களையும், அந்தாதி வகையில் வந்து திருமயிலை திருப்பந்தாதி, சங்கர நாராயண அந்தாதி இப்படிங்கிற அந்தாதி வகையில் மூணு நூல்களையும் இவர் வந்து பதிப்பித்திருக்காரு. மேலும் பரணி வகையில் இரண்டு, மும்மணி கோவையில் ரெண்டு, இரட்டை மணிமாலையில் ரெண்டு, இதர பிரபந்தங்கள் வந்து நாலு. ஸோ பரணி வகையில் பார்த்தீங்கன்னா தக்கையாக பரணி, பசவதை பரணி அப்படிங்கிற ரெண்டு பரணி நூல்களையும், மும்மணி கோவை நூல்களில் இரண்டையும், இரட்டை மணிமாலையில் பழனி நீலி பழனி இரட்டை மணிமாலை, நீலி இரட்டை மணிமாலை அப்படிங்கிற இரண்டு நூல்களையும், இதர பிரபந்தங்களில் பார்த்தீங்கன்னா நாலு நூல்களையும் இவர் வந்து பதிப்பித்திருக்காரு. ஸோ ஆக மொத்தம் இவர் வந்து எட்டு தொகையில் எட்டு நூல்கள், பத்து பாட்டு, சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, புராணங்கள், உலா, கோவை, தூது, வெண்பா நூல்கள், அந்தாதி, பரணி, மும்மணி கோவை, இரட்டை மணிமாலை, இதர பிரபந்தங்கள் இப்படின்னு வரிசையாக நிறைய நூல்களை வந்து இவர் வந்து பதிப்பித்து புத்தகமாக வந்து வெளியிட்டிருக்காரு தமிழ் தாத்தாவான உவே சுவாமிநாதர். இந்த உவே சுவாமிநாதர் வந்து தன்னோட வாழ்க்கை வரலாற்றை வந்து இருபத்தெட்டு தலைப்புகளை எழுதினார். எங்கே எழுதினார் அப்படின்னா ஆனந்த விகடன் அப்படிங்கிற இதழில் வந்து இருபத்தெட்டு தலைப்புகளை தன்னோட வாழ்க்கை வரலாறு வந்து இவர் வந்து எழுதினார். இந்த வாழ்க்கை வரலாறை வந்து ஒரு புத்தகமாக வெளியிட்டாங்க. ஸோ அந்த புத்தகமாக வெளிவந்த நூலோட பேர் என்ன அப்படின்னா என் சரிதம். என் சரிதம் அப்படிங்கிற பேரில் வந்து இந்த இவரோட வாழ்க்கை வரலாறு வந்து ஒரு நூலாகவே வெளிவந்திருக்குது. ஆனால் இவர் எழுதினது இருபத்தெட்டு தலைப்பில் வந்து இவர் வந்து ஆனந்த விகடனில் எழுதினார். அதை ஒரு புத்தகமாக வெளியிட்டது வந்து என் சரிதம் அப்படிங்கிற தலைப்பில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஜியு போப், சூலியல் வின்சோன் ஆகியோர் பெரிதும் பாராட்டியுள்ளனர். இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் உள்ள ஸோ உவே சுவாமியோட தமிழ் பணிகளை வெளிநாட்டு அறிஞர்களும் போ போற்றினார்கள். வெளிநாட்டில் உள்ள அறிஞர்களும் இவரோட தமிழ் பண்பாடு, தமிழோட மேலே உள்ள கொண்டு வந்த பாசம், இதை பார்த்து வந்து இவர் வெளிநாட்டு அறிஞர்கள் வந்து போ பாராட்டினாங்க. அந்த வெளிநாட்டு அறிஞர்கள் தான் G U Pope, Julian Winston. So G U போப்பும் சூலியல் வின்சோனும் அதிகமாக பாராட்டினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உவே சுவாவை தான் பாராட்டியிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நிறுவப்பட்ட டாக்டர் உவேசா நூல் நிலையம் வந்து சென்னையில் இருக்குது. சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இவரோட பேரில் வந்து ஒரு நூல் நிலையம் லைப்ரரி வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது இன்றளவும் சென்னையில் தான் இருக்குது. நடுவண் அரசு வந்து இவரை வந்து சிறப்பிக்கும் வகையில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வந்து அஞ்சல் தலையில் வெளியிட்டது. ஸோ நடுவண் அரசு, மத்திய அரசு வந்து இவரை வந்து சிறப்பிக்கும் வகையில் வந்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அஞ்சல் தலையிலை வெளியிட்டது. ஸோ அஞ்சல் அஞ்சல் தலை வெளியிட்டு இவரை வந்து சிறப்பித்தது நடுவண் அரசு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. ஓலைச்சுவடிகள் வந்து பாதுகாக்கப்படும் முக்கியமான இடங்களை பற்றி லைட்டாக பார்த்துறோம். ஏன்னா ஓலைச்சுவடிகளை வந்து இவர் தான் ரொம்ப தேடி தேடி நம்மளுக்கு வந்து புத்தகங்களாக எடுத்து வந்தவர். அந்த மாதிரி ஓலைச்சுவடிகளாகவே இருக்கின்ற நூல்கள் வந்து இன்றளவிலும் பாதுகாக்கப்படும் இடங்கள் ஒரு நான்கு இடங்களை வந்து நம்ம பார்ப்போம். ஸோ கீழ்திசை சுவடிகள் நூலகம், இது எங்கே இருக்குன்னா சென்னை. சென்னையில் தான் மூணு நூலகம் இருக்குது, ஒன்றே ஒன்று தஞ்சாவூரில் இருக்குது. ஸோ மூணு நூலகம், அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழ்திசை சுவடிகள் நூலகம், அரசு ஆவண காப்பகம், உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம். ஸோ இந்த மூன்று இடங்களும் சென்னையில் இருக்குது. சரஸ்வதி நூலகம் அப்படிங்கிற ஒரு நூலகம் வந்து தஞ்சாவூரில் இருக்குது. ஸோ ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் முக்கியமான நான்கு இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழ் கீழ்திசை சுவடிகள் நூலகம், அரசு ஆவண காப்பகம், உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம், இந்த மூன்றும் சென்னையில் இருக்கிறது. சரஸ்வதி நூலகம் என்ற நூலகத்திலும் ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படுகின்றது. இந்த சரஸ்வதி நூலகம் மட்டும் தஞ்சாவூரில் இருக்குது. ஸோ நாலு முக்கியமான நூலகங்களில் வந்து ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படுகின்றன. இந்த ஓலைச்சுவடிகள் தான் முக்கியமாக பாதுகாக்கப்படும் மிகவும் ஒரு முக்கியமான காரணம் தான் தமிழ் தாத்தா உவே சுவாமிநாதர். ஸோ உத்தமதானபுரம் வேங்கட சுப்பர் சுவாமிநாதன். இந்த சுவாமிநாதன்கிற பேர் வந்து இவரோட ஆசிரியரிடமிருந்து வந்தது. இவரோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. ஸோ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அளித்த பெயர் தான் சாமிநாதன். இவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா வேங்கடரத்தினம். இவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து பிப்ரவரி பத்தொம்போதில் வந்து திருவாரூரில் வந்து பிறந்திருக்காரு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழ் அறிஞர்களை பற்றி தெரிந்து கொள்ளும் உங்களோட TNPSC ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த சேனலை வந்து ரெஃபர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வர்ற நம்மளோட TNPSC தமிழ் ப்ரெஸ் சேனலில் அடுத்த வர்ற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேப்போ மீனாட்சி சுந்தரனாரை பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ இன்றைக்கி தமிழ் அறிஞர்கள் டாப்பிக்கில் தமிழ் தாத்தாவை பற்றி நம்ம பார்த்தோம். அடுத்த வர்ற வீடியோவில் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவரை பற்றி நம்ம பார்ப்போம். TNPSC தமிழ் ப்ரெஸ்ஸின் வணக்கம்.